ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தசரா திருவிழா இன்னும் 16 நாளில் ரொம்ப சிறப்பாக நடக்க போகுதுன்னே சொல்லலாம். அந்த தசரா திருவிழாவுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாட போகிறோம். எல்லாருமே வேஷம் கண்டிப்பாக போடுவோம். காளி வேஷம் போடுறவங்களாம் எப்போவுமே விரதம் இருக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அண்ட் சின்ன சின்ன வேஷங்கள் போடுறவங்க 11 நாள் 21 நாள் கணக்கில் மாலை போட ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்லாத்துக்குமே அதுக்கும் ஆயத்தமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அண்ட் இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தசரா திருவிழா 2026 வந்து இன்னும் 16 நாளில் நடக்க போகுதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கு வந்து வேஷம் போடுறவங்க வந்து இப்போவுமே வந்து கை ஃபுல்லாக வளையல் போடுறது, இந்த தாலி போடுறது, கம்மல் போடுறது, இதெல்லாம் இப்போ போட வேண்டாம். அதுக்காண்டி மட்டும் தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்த நிறைய பேர் வந்து நம்மகிட்ட நிறைய தனிப்பட்ட முறையில் சொல்கிறாங்க, நீங்கள் இதை பற்றி நிறைய கண்டிப்பாக வீடியோ போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு. அதுக்காண்டி மட்டும் தான் இந்த வீடியோ. நான் இன்றைக்கி தசராவுக்கு நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து தரிசனத்துக்கு போகும்போது நான் கோவிலுக்குள்ளே போகல, வெளியே தான் நின்று தான் அப்பமே என்கிட்ட 2-3 பேர் வந்து சொன்னாங்க. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் தனிப்பட்ட முறையில் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி காலைல நான் பார்த்தேன் வளையல் எல்லாமே கை ஃபுல்லாக ஏற்றிட்டு போகிறாங்க, அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், மக்களுக்கு வந்து சொல்லுங்கள் எது கரெக்டாக எப்போ போடணுன்ட்டு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காளி பூஜை முடிஞ்சு காளி பூஜை ஆரம்பிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளை வந்து சவரம் பண்ண சொல்லுவாங்க, எல்லா செட்லையும் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த சவரம் பண்ணுறவங்க சவரம் பண்ணி முடிச்ச அப்புறம் தான் வளையல் போட சொல்லுவாங்க, கம்மல் போடுவாங்க, காலில் கொலுசு போடுவாங்க, மெட்டி எல்லாமே போடுவாங்க கரெக்டாக. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காளி பூஜை அன்னைக்கு வந்து நம்மளோட பொருள் எல்லாத்தையுமே உள்ளே வச்சு அம்மன் முன்னாடி நம்ம செட்லேருந்து கும்பம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அந்த கும்பத்தை வந்து முதல்ல பூஜை பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம எல்லாமே பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் அந்த பூஜை ஆரம்பிக்கும் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருளுக்கும் சேர்த்து அவங்க வந்து தீபாரணை காட்டி ஒழுங்கான ஒரு வழிமுறையில் வந்து நம்ம வந்து அந்த பூஜை நடக்கும். அது போக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த அம்மனை வந்து அழைப்போம். ஏன்னா அடுத்த நாள் நம்ம அரங்கேற்றம் பண்ணணும். அதனால நைட்டு கண்டிப்பாக எல்லா சாமியும் அழைச்சி விட்டு ஆட சொல்லுவாங்க. அண்ட் அதே மாதிரி தான் நம்ம வந்து இப்போ போடுற அவசரப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாலை போடும்போது பொட்டு தாலி போடுறாங்க. பொட்டு தாலி காளி பூஜை அப்போ நடக்கிற அன்னைக்கு மட்டும் தான் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளையல் வந்து அரங்கேற்ற அன்னைக்கு மட்டும் தான் போடணும். காளி பூஜைக்கு போட்டு நீங்கள் கழட்டி வச்சுக்கலாம். இல்லை நம்ம அடுத்த நாள் காலையிலே வேஷம் கட்டுறோம் அரங்கேற்றம் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. வளையல் காளி பூஜை அன்னைக்கு தான் போடணும், இல்லை அரங்கேற்ற அன்னைக்கு போட்டால் சரி, அதுக்கு முன்னாடி போட வேண்டாம். நீங்கள் என்ன வேஷம் போடுறீங்கன்னு உங்களுக்கும் நம்ம அம்மனுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய டைம் போட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் எப்படி போட போகிறீங்கிறத வந்து ஒரு சஸ்பென்ஸாக வச்சு போட்டிங்கன்னா மட்டுமே உங்களை பார்க்க வரவங்களா இருக்கட்டும், நம்ம சாமியை பார்க்க வரதா இருக்கட்டும், நம்ம வேஷத்தை பார்க்க வரவங்களுக்கா இருக்கட்டும், அது வந்து ஒரு மன திருப்தியை கொடுக்கும். இப்போவுமே போட்டிங்கன்னா இப்படி தான் போட போகிறானான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதனால் உங்கள் வேஷத்தை முடிஞ்ச அளவுக்கு முத்தாரம்மன்ட்ட மட்டுமே ஷேர் பண்ணுங்கள், வேறு யார்ட்டும் சொல்லாதீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் சொன்ன விஷயம் கரெக்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் சொன்னதுல எதுவும் தப்பு இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்க கூட டேரெக்டாக பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். So tata, bye bye.